Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM Trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. இதே சப்போர்ட் எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க, நம்ம ஆஸ் யூஸ்வல் இன்றைக்கி டியூஸ்டே இல்லையா, இன்றைக்கி சென்சஸோட எக்ஸ்பைரி. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஒரு குளோபலாக ஒரு வியூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே என்னோடய வியூ என்னங்கிறத, ஐ மீன் நம்மளோட வியூ என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு குளோபலை பொறுத்தளவுக்கு நாஸ்டாக்கு நேற்று நம்ம நியூட்ரல் பொசிஷன் கொடுத்துருந்தோம் இல்லையா நாஸ்டாக்கு. ஏன் அப்படின்னா நியூட்ரல் பொசிஷனாக இந்த சேனலை உடைக்காத வரைக்கும் நாஸ்டாக்கு வந்து மேல் நோக்கி பயணம் கிடையாது. அதே மாதிரி இப்போது ஆல்ரெடி வந்து இந்த 21,630 அதை ப்ரீச் பண்ணி மேலே வந்திருக்காப்புல. ஸோ அதுக்கு மேலே தான் ட்ராவல் கொடுக்குறாங்க. பட் க்ளோஸாக பாருங்களேன், தொடர்ச்சியாக 4 நாள் சேம் கரெக்டாக ஆணி அடித்தமா ஒரே பக்கமாக நிற்கிறாங்க. ஸோ மேலே வந்து போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க, திணறாங்க. ஸோ கீழ் நோக்கி வருவாங்களாங்க தெரியாது, பார்க்கலாம். பட் அதுக்கு 21,630 அதை ப்ரீச் பண்ணால் தான் கீழே வரும். அதே மாதிரி மேலே 21,750க்கு மேலே 850க்கு மேலே போனால் தான் 970க்கு மேலே போகும். இது ரெண்டையும் தாண்டினா மட்டும்தான் அடுத்த ரேலி வந்து பயங்கரமாக கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் வழக்கம் போல் இவனுக்கு சேம் நியூட்ரலே கொடுத்துடலாம். டவ் ஜோன்ஸும் அப்படி தான், இன்னமும் அதே கன்சல்டன்சிலாம் தான் இருக்காப்புல. அதாவது 44,280லேருந்து 45,000 அதுக்குள்ளே தான் நிற்கிது வண்டி. ஃபுல்லாக ரிஜெக்ஷன் தான் ஆகிட்டுருக்கு. பட் பாடி வந்து மேலேருந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வருது. பார்க்கலாம், அதுக்கும் நம்மளால் வந்து ஒரு டிசிஷன்ஸ் எடுக்க முடியாது. பட் எனக்கு தெரிந்து டவுன் சைடு வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக தான் தெரியுது, பார்க்கலாம். என்றைக்கு வந்து 45,000க்கு மேலே போனால் தான் டவ் ஜோன்ஸோட எஃபெக்ட்டு அதிகமாகும். கிஃப்ட் நிஃப்டி இப்போ 480இல் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. நேற்று எங்கேயோ க்ளோஸ் கொடுத்துருக்காப்புல, 436இல் க்ளோஸ் கொடுத்துட்டு காலைல ஒரு 30-40 பாயிண்ட் ஏற்றி 482இல் க்ளோஸ் கொடுத்துருக்கா, ஓப்பன் பண்ணியிருக்காப்புல. 500இல் ஓப்பனா? 485ல ஓப்பன் கொடுத்துருக்கான். ஓகே, இந்த 516க்கு மேலே போகாத வரைக்கும் ஒன்றும் ட்ராவல் பண்ண முடியாது. டே கேண்டில் வச்சு பார்க்கும்போது கரெக்டாக அந்த ட்ரெண்ட் லைனை ப்ரீச் பண்ணி ரீடெஸ்ட் எடுத்த மாதிரி தான் தெரியுது. ஸோ எனிஹவ் கீழே வந்தால் இம்மீடியட்டாக 400ம் மேலே போனால் 550யும் வந்து ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் ஆக்டிவ் ஆகும்.